அன்பர்களே, நண்பர்களே, இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன் உங்கள் முன்பு. தற்போது நமது பாரதிய திருநாட்டில், பாரத திருநாட்டில், இந்திய திருநாட்டில் ஏராளமான குழப்பங்கள் நடந்தேறி வருகின்றன. இந்த குழப்பங்களை முன்னிட்டு மாணவர்களை போராட்டம் செய்ய வைத்து, விவசாயிகளை போராட்டம் செய்ய வைத்து, ஓட்சோரி என்ற ராகுல் காந்தியின் போராட்டத்தை முன்னெடுத்து இந்திய தேசத்தை துண்டு துண்டாக ஆக்க ஒரு பிரிவினர் முற்படுகின்றனர், முயற்சி செய்கின்றனர். இப்போது வந்து அமெரிக்காவில் வந்து George Soros, U S AIDS, Open Society Foundation, யூஎஸில் உள்ள என்ஜிஓக்கள், சிவில் சொசைட்டி, இதர செலிபிரிட்டிஸ் இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்திய திருநாட்டிற்கு எதிராக பணிகளை, ஏராளமான பணிகளை செய்ய வைத்து இங்கு போராட்டங்களை அரங்கேற்றி இந்திய தேசத்தின் தலைமை பீடத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியையும் நரேந்திர மோடிஜியையும் பதவி விலகச் செய்து இவர்களுக்கு சாதகமாக, அதாவது இந்தியாவுக்கு எதிராக, ஆனால் யுஎஸ்க்கும் இதர நாடுகளுக்கும் சாதகமாக உள்ள ஒரு அரசாங்கத்தை, ஒரு பப்பட் அரசாங்கத்தை இங்கு அரங்கேற்ற வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதுபோல் ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் பிரதமர் அவரை பதவியேற்கச் செய்வது, அவர்களை கொலை கூட செய்ய முயற்சி செய்தனர். அவர் இப்போது இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். அதுபோல் முகமது யூனஸ் என்ற ஒரு ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு முட்டாளவன், அவன் எதற்காக அவனுக்கு நோபல் பிரைஸ் வழங்கப்பட்டது என்று தெரியவில்லை. அந்த முகமது யூனஸ் தான் இப்பொழுது பங்களாதேஷின் தலைமை பீடத்தில் உள்ளார். ஆசிம் முனீர் என்ற ஒரு மிலிட்டரி மேஜர், அவர்தான் வந்து பாகிஸ்தானுடைய பொறுத்த தலைவராக உள்ளார். ஷெபாஸ் ஷரீப் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் இவரை ஆட்டி வைப்பது, இவருக்கு முன்பிருந்த இம்ரான் கான் அவரையும் ஆட்டி வைத்தது எல்லாமே இந்த மிலிட்டரி தான். இப்பொழுது ஆசிம் முனீர் தான், ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்புகள் தான் பாகிஸ்தானில் அவர்கள் எல்லாவற்றையும் செய்து வருகிறார்கள். பாகிஸ்தான் நாடு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இன்று வரை ஒரு நிரந்தரமான அரசு, நிரந்தரமான பிரதமர் அங்கு இருந்ததில்லை. அதுபோல் வந்து நம்ம ஸ்ரீலங்கா, மால்டீவ்ஸு, நேபாள், மியான்மார், இப்பொழுது நம்ம இந்தியாவை சுற்றியுள்ள எல்லா தேசங்களையும், சிறிய சிறிய தேசங்களை எல்லாம் கலைத்து வருகிறார்கள். அங்குள்ள அரசியல்வாதிகளை அவர்கள் லஞ்சம் கொடுத்து, அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து, மாணவர்களை கிளப்பிவிட்டு போராட்டம் நடத்தி அங்குள்ள அரசாங்கங்களை நிலைகொள்ள நிலையில்லாமல் இருக்க செய்துள்ளார்கள். இந்த அமெரிக்கன், அமெரிக்கர்கள் என்று தான் நான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நேபாளத்திற்கு இது வந்து அந்த சைனாவின் கை உள்ளதா இல்லை இந்த டீப் சொசைட்டி இவர்கள் தான் இதை செய்தார்களா என்று தெரியவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை oil industry, pharma laboratories, arms lobby இதுதான் இவர்களுக்கு முக்கியமானது. அங்கு எந்த விதமான பொருளும் விளையவில்லை, அங்கு எதையும் அவர்கள் தயார் செய்யவில்லை. அவர்கள் தயாரிப்பது எல்லாம் பெரும்பாலும் இந்த ஆர்ம்ஸு தான், ஏரோப்ளேன் போன்ற மிலிட்டரி தளவாடங்கள், இதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். அதை விற்றுத்தான் இவர்கள் காசாக்கிறார்கள். உலகில் உள்ள ஒரு நாடுக்கும் மற்ற நாடுக்கும் அதுபோல் எல்லா நாடுகளுக்கும் இடையே சண்டையை மூட்டிவிட்டு இவர்கள் இவர்களது ஆயுதத்தை விற்று பணமாக்கி அதில் கொண்டுதான் இவர்கள் இந்த யுஎஸ் அரசாங்கம் இன்று வரை பிழைத்து வருகிறது. இதை நிறுத்த வேண்டும் என்றால் இந்தியாவில் உள்ள மக்கள் விழிப்படைய வேண்டும். இங்கு அவேர்னஸ் தேவை. ஆனால் இந்தியாவில் வந்து மல்டி லிங்குவல், பல மொழிகள் பேசப்படுகின்றன, மல்டி ரிலிஜன் பல்வேறு மதங்கள் உள்ளன, மல்டி காஸ்ட் பல்வேறு ஜாதிகள் உள்ளன, அதுபோல மல்டி பொலிட்டிக்கல் பார்ட்டி இங்கே இவ்வளவு இருக்கிறச்ச அவ்வளவு ஈஸியாக இந்த நாட்டை இவர்கள் சூறையாடிவிட முடியாது என்றாலும் நரேந்திர மோடிஜி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதே எமது ஆவலாக உள்ளது. தமிழ்நாட்டில் பார்த்தால் ஆணவ கொலை, இந்த ஆணவ கொலைக்கு காரணமே இந்த கலப்பு திருமணம் தான், கலப்பு திருமணம் தான் என்று ஈவே ராமசாமி நாயக்கன் சொல்லி வந்தான். அதன் காரணமாகவே இந்த ஆவண ஆணவ கொலைகள் நடந்தேறி வருகின்றன. இங்கு மதமாற்றம், கலப்பு திருமணங்கள், கலாச்சாரம் சூறை ஆடுதல் இவைகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக நடைபெறுகின்றன. இதற்கும் இந்த டீப் ஸ்டேட்டு தான் என்று நான் சொல்லுவேன். ஆகவே வந்து காங்கிரஸ் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பொறுப்பில் இல்லை, அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்லாமல் இருக்க முடியவில்லை. ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோர் என்ற ஒரு இதை எடுத்து எலெக்ஷன் கமிஷன் மீதெல்லாம் இவர்கள் குறை கூறி கொண்டு வருகிறார்கள். எலெக்ஷன் கமிஷன் ஆதாரத்தை கேட்கிறது, உச்சநீதிமன்றம் ஆதாரத்தை கேட்கிறது. இவரிடம் எந்த ஆதாரமும் இல்லை என்பதை அவரே அறிவார். இருந்தாலும் இப்படியெல்லாம் இவர்களை சொல்ல வைப்பது, இவர்களை ஆட வைப்பது டீப் ஸ்டேட் என்றுதான் நான் சொல்லுவேன். இந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட்ஸு இந்தியாவை நிலைகுலைய செய்ய முயற்சி செய்து வருகிறது. இங்குள்ள மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த ராகுல் காந்தி போன்ற கயவர்களுக்கு நாம் எந்த விதத்திலும் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. நான் காங்கிரசிற்கு எதிரானவன் அல்ல, பிஜேபி ஆதரவாளன் என்றும் என்பதும் இல்லை. எனினும் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்றால், ஏழ்மை அகல வேண்டும் என்றால், சூப்பர் பவராக நம்முடைய தேசம் வர வேண்டும் என்றால் நாம் இன்றைய நிலையில் நரேந்திர மோடிஜியை ஆதரித்தே ஆக வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க நாம் வர வேண்டும் என்று நாம் கூறிக்கொள்கிறேன். இந்தியா வந்து இந்த மூன்று நாள் நடந்த பாகிஸ்தானுடன் நடந்த போரில் அந்த நூர்கான் கிரானா ஹில்ஸ் அதில் வந்து நம்முடைய பாம்பிங் செய்து அவர்களை அவர்களை எதுவும் செய்ய விடாமல் நாம் செய்தோம். நாம வலிய போய் அவர்களை எதுவும் சண்டை போ சண்டைக்கு போகவில்லை. அவர்கள் வந்து இந்த மாதிரியான பயமுறுத்தல்கள், தீவிரவாதத்தை அனுப்பி இந்தியாவை ஒரு புறம் நிலைகுலை செய்கிறார்கள். ஆகவே இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மார், ஸ்ரீலங்கா, மால்டீவ்ஸ் போன்ற தேசத்தை போல நம்முடைய இந்திய தேசத்தையும் இவர்கள் நிலைகுலைய செய்வ செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள் விழிப்புடன் இருந்து கொண்டு நரேந்திர மோடிஜியின் நிரந்தரமான அரசை, இங்கு அரசாங்கம் ஒரு நிலையான அரசாங்கம் வேண்டும், நல்ல அரசாக வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சி தான் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் பதினைந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி நிலையான ஆட்சியை கொடுத்து வருகிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. காங்கிரஸ் வந்தால் அது நிலையான ஆட்சியாக இருக்காது. அவர்களுடைய இண்டி கூட்டணியில் ஏராளமான கட்சிகள் உள்ளன. ஒவ்வொருவரும் குறுநில மன்னர்களாக ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆளத் தொங்குவார்கள். இந்த நாட்டையே சூறையாடுவார்கள். அனைத்து மாநிலங்களும் சூறையாடப்படும் மாநில கட்சிகளால் என்று கூறிக்கொண்டு நாம் நமது பாரதிய ஜனதா கட்சியையும் நரேந்திர மோடிஜியையும் ஆதரிப்போம். நரேந்திர மோடிஜியின் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாம் பாரதிய ஜனதா கட்சியையும் தற்போதுள்ள அரசாங்கத்தையும் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடுபெறுவது மன்னார்குடி Singanadham சிவராமன். வணக்கம்.